ஊரா முட்டு கோழி அறுத்து உம்மாக்கு பாத்தியா ஓடுற கதைன்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து எங்கள் முன்னோர்கள் வந்து waqf சொத்தாக கொடுத்தது, இறை இல்லத்துக்காக கொடுத்த சொத்து. இதை நாங்க பாதுகாத்துக்க தெரியும். பிஜேபி RSS கொண்டு வர திட்டம் எல்லாமே முஸ்லிம்களை பாதுகாக்குதா? அவர்கள் எல்லாம் முஸ்லிம்களை அழிக்கிற ஒரு சட்டமா தான் கொண்டு வருவாங்க.
ஒரு சொத்து waqf என்று நிர்ணயிக்கப்பட்டு முன்னோர்களால் அது கொடுக்கப்பட்ட அந்த சட்டம் இஸ்லாமியுடைய பொது சட்டம். அது யாராவது ஒருவர் ஒரு நிலத்தை நீங்கள் இதை பள்ளிவாசலுக்காக பயன்படுத்துங்கள், அல்லது இதிலிருந்து வரக்கூடிய வாடகையை பள்ளியினுடைய இமாம்களுக்காகவோ பள்ளியினுடைய செலவுகளுக்காகவோ நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்கன்னா, இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, நீ அதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதை யார் பராமரிக்கிறார்களோ அல்லது அதை நிர்வகிக்கிறார்களோ அவர்கள் அதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தப்பட வேண்டும். இப்ப இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது எப்படின்னா, எது வேணாலும் செய்து கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க ஷரியத்திற்கு மாற்றமானது.
இந்த மக்கள் விரோத பிஜேபி ஆட்சி வந்ததிலிருந்து சிறுபான்மையர், அதுவும் குறிப்பா இஸ்லாமிய மக்களுக்கு வந்துகிட்டு தொல்லை தரக்கூடிய சட்டமா தான் பாஸ் ஆக்கிட்டே இருக்காங்க. அதுல குறிப்பா இப்ப வந்து waqf திருத்த சட்டம்னு சொல்றாங்க. ஆனா waqf திருட்டு சட்டம் தான் அது. ஏன்னா முஸ்லீம்களுடைய சொத்தை வந்து எந்த அளவுக்கு கொள்ளையடிக்க முடியுமோ கொள்ளையடிச்சு அதானிக்கும் அம்பானிக்கும் விற்கக்கூடிய அந்த செயலை செய்யறதுக்கு உண்டான சட்டம் தான் இது. இது வந்துட்டு முஸ்லீம்களுக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ஏமாத்து வேலை செய்யுது அந்த பிஜேபி அரசு. ஆனா இது வந்து முற்றிலும் வந்துட்டு இஸ்லாமிய விரோத சட்டம் தான் அது. அதுக்காக தான் போராடிட்டு இருக்கோம். அந்த போராட்டம் வெல்லும் இன்ஷா அல்லாஹ்.
இஸ்லாமியர்களை குறிவைத்து இந்த ஒன்றிய அரசு பல்வேறு விதமான சட்டங்களை இது ரொம்ப இப்ப வீரியமாக கொண்டிருக்கின்றது. அதனாலதான் வந்து இது ஒரு இடத்துல வச்சு மட்டும் நம்ம பண்ணோம் அப்படின்னா மக்களுக்கு ஒரு பெருசா இது ஒரு போய் சேராது என்ற அடிப்படையில தமிழகம் முழுக்க இது எல்லா இடங்களிலும் ஒரே நேரத்துல நடக்கணும் என்ற அடிப்படையில இது ஜமாத் உலமா சபை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டது. ஜமாத் உலமா சபை மட்டுமல்ல, ஆங்காங்கே உலகம் முழுக்க இதனுடைய எதிர்ப்புகள் வெளிப்பட்டிருக்கிறதன் காரணமாக கண்டிப்பா இந்த ஒன்றிய அரசு அவங்க கொண்டு வந்த சட்டத்தை நிச்சயமா வாபஸ் பெற வேண்டும், வாபஸ் பெறுவாங்க நிச்சயமாக. 100க்கும் மேல நிறைய சட்ட திட்டங்கள் திருத்தம் என்ற படியில கொண்டு வந்திருக்காங்க. இது சட்ட திருத்தம் அல்ல, குறிப்பா வந்து ஒரு மதத்தை குறிவைத்து தாக்குவதுதான் என்பது இது தெளிவா வெளிப்படுது என்பதை நாங்க என்னுடைய கருத்தை பதிவு செய்துக்கிறோம்.
பெண்களுக்கு உரிமை கொடுக்கறதுக்காக தான் சட்டமே கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க.
அதாவது நான் வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பேர் வச்சிருக்கேன். இது பாரதிய ஜனதா கட்சி அல்ல, பாலியல் ஜல்சா கட்சி. முதல்ல நீ ஒன்ன பாருப்பா, உன்னுடைய வகைரா எடுத்து பாத்தீங்கன்னா முதல் வகைராவே வெள்ளைக்காரன சூவ நக்கின வரலாறு தான். எங்க வரலாறு அப்படி கிடையாது. முதுக நேரடியாக நெஞ்ச காட்டி துப்பாக்கி குண்டை வாங்கின வரலாறு எங்க வரலாறு.
அதே மாதிரி எங்க பெண்களை எப்படி பாதுகாக்கணும்னு சொல்லி அல்லாஹ்வும் அல்லாஹ் தூதரை காட்டி கொடுத்திருக்காங்க. எங்க பெண்கள் ஒழுக்கமானவர்கள், ஒழுக்கத்துக்கு எப்படி இருக்கணும்னு சொல்லி எங்க பெண்களுக்கு நாங்களே வந்து என்ன பண்றோம், பாடம் எடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க ஒண்ணும் பாடம் எடுக்கிறது இல்ல. ஏன்னா இன்னைக்கு அதிகமான பாலியல் குற்றவாளி எங்க இருக்காங்கன்னு சொன்னா பாலியல் ஜல்சா கட்சியில தான் இருக்கிறாங்க. அதனால எங்களை பாதுகாக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே 1400 வருடங்களுக்கு முன்னாக தெளிவாக இந்த மனித பிறவி எப்படி வாழணும்ன்றது அல்லாஹ்வும் தூதரும் காட்டி கொடுத்திருக்காங்க. புதிதாக வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கே முதல்ல பாடத்துல ஆவே தெரியாது, நீங்க எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம். எங்கள் உயிர் மூச்சு கடைசி என்னுடைய பிள்ளை என் பேரன் இருக்கிற வரைக்கும் இந்த வக்ஃபு சட்டத்தை கண்டிப்பாக நிறைவேற்ற முடியாது. உங்கள் பகல் கனவு பலிக்காது. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் எப்படி விவசாய போராட்டத்திற்கு வெற்றி கிடைச்சதோ அதே மாதிரி இன்று இங்கு குரல் ஒலிக்குது. நாளை இன்ஷா அல்லாஹ் டெல்லி வரை இந்த குரல் ஒலிக்கும். பாரதிய ஜனதா கட்சி மண்ணை கவ்வும் இந்த சட்டம், அதாவது ஏமாற்ற முடியாத சட்டம், திருட்டு சட்டம் அவர்களாகவே முன் வந்து வாபஸ் பெறுவார்கள் இன்ஷா அல்லாஹ்.
இதனால முஸ்லிம்கள் மட்டுமல்ல எல்லா மதத்தவர்களும் பாதிக்கப்படக்கூடியவங்க. ஏன்னா பொதுவாகவே முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்துத்தான் பழக்கமே தவிர எடுத்து பழக்கம் அல்ல. ஆனால் இவர்கள் கொடுத்தும் கூட நம்முடைய பொருள்களை எடுக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய இடங்களை கைப்பற்றி விட்டால் இவர்கள் நாட்டை விட்டு நம்மை வெளியேற்றி விடலாம் என்று கங்கணம் கட்டுகிறார்களே தவிர அவர் கனவில் கூட நடைபெறாது என்பது இந்த மாற்று கருத்தும் அல்ல. அப்படிங்கிறதுனால இவ்வளவு கூட்டம் வந்திருக்குது.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, waqf சொத்துக்கள் பல லட்சம் ஏக்கர்கள் இருக்கு, அதை பாதுகாக்கிறதுக்காக தான் இந்த சட்டம், இதை ஏன் எதிர்க்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
இல்லை, இவ்வளவு நாள் உங்க கவர்மெண்ட்ல தான் இருந்துச்சு, எங்க தனியார்ட்ட கொடுத்துருந்தீங்க, எப்படி ஒன்றும் இல்லையே. கவர்மெண்ட் இருக்கும் பொழுது நீங்களே பாதுகாக்காம விட்டுட்டு இப்ப பாதுகாக்கிற பேர்ல இருக்கிற சூறையாடுறதுக்கு முயற்சிக்கிறது தப்பு, மகா தப்பான செய்தி.
அதே மாதிரி இதுல சட்டத்துல ஒரு திருத்தம் என்னன்னா, இஸ்லாத்தை ஏத்த ஒருத்தர் 5 வருஷத்துக்கு பிறகுதான் பண்ண முடியும்.
ம்
அப்ப இஸ்லாத்தை ஏத்துறதே இவங்க கால நிர்ணயம் செய்யறாங்க, இது எப்படி பாக்குறீங்க?
ம் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரு கலிமா சொல்லிட்டாவே அவர் முஸ்லீம் ஆயிராரு. அவர் 5 வருஷம் கழிச்சு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா இது ஒரு ஏமாற்று வேலை அப்படிங்கிறது இந்த மாற்று கருத்தும் அல்ல. இதே இப்போ ஒரு வேற்று மதத்திலிருந்து ஒரு திருக்கோயிலுக்காக ஏதாவது புதுசா மார்க்கத்துக்கு வந்த பேரை கொடுத்தாரு அப்படின்னா வேணான்னு சொல்லிடுவீங்களா? அல்லது இதுக்கு ஒரு சட்டத்தை மாற்றி கொண்டு வருவீங்களா? அப்படி ஒன்றும் இல்லையே. இஸ்லாமிய மக்களுக்கு மட்டும் இப்படி ஒரு கண்ணுக்கு வேணா ஒரு கண்ணுக்கு சுண்ணாம்பு அப்படிங்கிறது அது மிகப்பெரிய ஒரு ஈழச் செயல். அது.
அதாவது இத்தனை வருஷமா 400-500 வருஷமா எல்லாமே சொத்து நாங்க ஆண்டு அனுபவிச்சுட்டு இருந்திருப்போம். இவங்க வந்து ஒரு 22 பேர்த்த போடுவாங்க. அந்த 22 பேர் இந்த சொத்து இல்லைன்னு சொல்லி போடுவாங்க. திரும்ப அது வந்து மாவட்ட கலெக்டருக்கு போகுமாமா. அந்த மாவட்ட கலெக்டர் பார்த்துட்டு இல்லைங்க இந்த சொத்தெல்லாம் வந்துட்டு பள்ளிவாசலோடது இல்ல, இதெல்லாமே வந்து நாங்க அரசு எடுத்து ஆக்கிரமிச்சுக்கிறோம்னு சொன்னோமா ஓவர் நைட்ல நாங்க விட்டுட்டு வந்துடுமா. அதாவது இது எப்படி இருக்குன்னு பார்த்தா சபை நாகரிகங்கிறது சில வார்த்தைகளை தவிர்த்துக்க வேண்டியதா இருக்கு. இந்த waqf திருத்த சட்டம் கேன்சல் பண்ற வரைக்கும் யாருமே விட மாட்டாங்க. உயிருள்ள ஒவ்வொரு முஸ்லிமின் இறுதி மூச்சு இருக்கிற வரையும் நாங்க விட மாட்டோம். அது வந்து நேற்று கூட ஒரு நம்ம மௌலானா ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, இனி வரக்கூடிய காலகட்டத்துல எங்களோட பாங்கு சொல்லி, அதாவது குழந்தை பிறந்ததுமே நம்ம பாங்கு சொல்லுவோம். ஒவ்வொரு பாங்கு சொல்லும் போதும் அந்த குழந்தைகளுக்கு காதுல டே நம்ம waqf சொத்தெல்லாம் இருக்குடா, இந்த மாதிரி ஆளு பைத்தியக்காரனுங்க வந்துட்டு இருக்கானுங்க, எடுத்துருவானுங்க, பாதுகாத்துக்குங்கிறது இனிமே சொல்லி சொல்லி அந்த குழந்தைகள் எல்லாமே வளர்த்தணும். இந்த waqf சட்டத்தை இன்னைக்கு ஏதோ சரி இன்னைக்கு கத்துறாங்க, ஏதோ பேசுறாங்க, நிறைய பேர் வர்றாங்க போயிருவாங்க, நாளைக்கு அவங்க அவங்க வேலையை பார்த்துருவாங்க மட்டும் நினைச்சிடாதீங்க. இது இதோட முடியாது. கண்டிப்பா ஒவ்வொரு முஸ்லீமோட இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும் இது கண்டிப்பா நாங்க விட மாட்டோம் இன்ஷா அல்லாஹ்.
இதுவரைக்கும் இதை வந்து முஸ்லிம் சமூகம் மட்டும்தான் இதை கவனித்துக் கொண்டு வந்தது. இப்ப கொண்டு வந்திருக்கிறது என்ன சொல்றாங்கன்னா, பிற சமயத்தவர்களும் அவர்களெல்லாம் எங்களுடைய சகோதர சமயத்தவர்கள் தான், நாங்கள் அதில் எங்களுக்கு எந்த மறுப்பும் இல்லை. ஆனாலும் இது ஒரு நிர்வகிப்பதற்கு தகுதியானவர்கள் முஸ்லிம் மட்டும்தான். ஏனென்றால் இது இஸ்லாம் மதம் சம்பந்தப்பட்ட விஷயம். மதம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அந்த சமயத்தை சார்ந்தவர்கள் உள்ளே இருக்கிற போது மட்டும்தான் அந்த சட்டத்தினுடைய முழுமையான உட்பிரிவுகளை எல்லாம் தெரிந்து கொண்டு இஸ்லாமிய என்ன சொல்லுகிறது, மார்க்கம் என்ன சொல்லுகிறது, குர்ஆன் ஹதீஸ் என்ன சொல்லுகிறது என்பதை புரிந்து கொண்டு அதை வழிநடத்துவார்கள்.
இது இறைவனுடைய சொத்துல வந்து கை வச்சிருக்காங்க. இது மனிதருடைய சொத்து கிடையாது. நம்ம வீட்டு சொத்தை யாராவது கை வச்சா நம்ம வந்து வீட்டுல படுத்து தூங்க வைப்போம்? யாரும் தூங்க மாட்டோம். இது இறைவனுடைய சொத்து, அல்லாஹ்வுடைய சொத்து. இதுல கை வச்சனால இப்ப நம்ம போராட்டம் பண்றோமோ பண்ணலையோ, இது எப்படி இப்போ மீட்டிங்ல சொன்ன மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார் அப்துல் முத்தலிப், இது என்னுடைய ஒட்டகம், நான் பாத்துக்கணும், அது அல்லாஹ்வுடைய சொத்து, அல்லாஹ் பாத்துக்குவான்னு காபாவை சொன்னாங்களோ அதே மாதிரி இது அல்லாஹ்வுடைய சொத்து. இதை யார் எங்க கை வச்சாலும் இது யாருக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது. இதன் மூலியமா அல்லாஹ் நமக்கு ஒரு ஈமானுடைய வெற்றியும் இந்த உலகத்துடைய பயத்தையும் நமக்கு ஒரு சொர்க்கத்துக்கு போகக்கூடிய ஒரு கூலியையும் ஒரு வாய்ப்பையும் நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான்.
சரி மௌலானா, இப்போ சென்னையில பல பேரிடர்கள் வரும்போது jamathul ulama சார்பில் பல உதவிகள் செஞ்சிருந்தீங்க, மதம் பார்க்காம உதவி செஞ்சீங்க. இதுல ஒரு மாற்று மதத்தார் உள்ள வந்தா எதிர்ப்பு தெரிவிக்க காரணம் என்ன?
இதுல வந்து ஒரு மாற்று மதத்தார் மட்டுமல்ல, இன்னொன்று தெரிஞ்சுக்க, பொதுவாகவே அவருடைய வணக்க ஸ்தலங்கள் நம்மளை போட்டா கூட நம்மளே வாலண்டரி வேணான்றோம். ஏன்னா அவங்களுக்கும் நமக்கும் சில கருத்து வேறுபாடு வந்துடும் சில கட்டங்கள்ல. அந்த மாதிரி இவங்க நம்மளோட மதத்துல இவங்க ஒரு ஆளை பூத்துறாங்க அப்படின்னா, அது மட்டுமல்ல 22 பேர்ல கிட்டத்தட்ட 12 பேர் அவர்களையும் 10 பேர் நம்மளையும் போடுறாங்க. இன்னைக்கு எப்படி பாராளுமன்றத்தில் 234 எம்பிக்கள் எதிர்த்தும் கூட இவர்கள் சட்டத்தை போலித்தனமா இருட்டோர் இருட்டா திருட்டு சட்டத்தை கொண்டு வந்தாங்களோ, அது மாதிரி இவங்க 12 பேர் மெஜாரிட்டி வருகிற பொழுது நம்முடைய சொல்லு வந்து எடுப்பில்லாம போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய பொருட்கள் வந்து அவங்கள்ட்ட காவு கொடுக்கப்படும்.
waqf board சொத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய முன்னோர்களும் முப்பாட்டர்களும் கொடுத்தது மக்களுக்கு வந்து இலவச கல்வி, மக்களுக்கு பின்தங்கி இருக்கிறாங்க இந்த சமூகம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சொத்து தான் இந்த சொத்து. இந்த சொத்தை புதுசா வந்த அரசாங்கம் வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து அவங்களுக்கு அம்பானிக்கோ அதானிக்கோ விற்பதற்காக வந்து ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து தடுத்து நிறுத்தணும். இதுக்காண்டி தான் இந்த ஆர்ப்பாட்டம். எங்களுடைய அடுத்த பிள்ளைங்கள், எங்களுடைய அடுத்த தலைமுறைகளுக்காக தான் நாங்க இந்த ஆர்ப்பாட்டம் செய்யறோம். அவங்க நாளைக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்பை வாழணும், அவங்களுக்கு இந்த மாதிரி நெருக்கடி இருக்கக்கூடாது. இந்த மக்களுக்காக தான் நாங்க வந்து இன்னைக்கு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம்.
நிறைய இருக்கக்கூடியவங்களாம் பார்த்தா பெண்கள் அவ்வளவு பேர் வந்திருக்கிறாங்க, உலமாக்கள் வந்திருக்கிறாங்க.
பாசிச பாஜக ஆட்சி கொண்டு வந்த இந்த waqf திருத்த சட்டம் அப்படிங்கிறது வந்து சட்ட ரீதியாக இந்த waqf சொத்துக்களை அபகரிக்கக்கூடியதாக இருக்கு. சிறுபான்மையினா இருக்கக்கூடிய இந்த முஸ்லிம் சமூகத்து மேல ஒரு மிகப்பெரிய தாக்குதலை வந்து ஏற்படுத்துது. இங்க நம்மளுடைய இருப்பையே வந்து கேள்விக்குறியாக்குது. waqf சொத்துக்கள் அப்படிங்கிறது வந்து இந்தியாவுடைய ரயில்வே, டிஃபென்ஸ் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து வந்து waqf சொத்து. அப்போ அவ்வளவு இருக்கக்கூடிய அந்த waqf சொத்தை வந்து இவங்க இந்த மாதிரி சட்டத்தை போட்டு திருடுறதுக்காக ஒரு ஏற்பாடா இந்த waqf.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு பெரிய சொத்துக்கள் இருக்கு, லட்சக்கணக்கான ஏக்கர் சொத்துக்கள் இருக்கு, அதை பாதுகாக்கிறதுக்காக தான் இப்படி ஒரு சட்டம்னு சொல்றாங்க.
அது பாதுகாக்கிறதுக்கு வந்து அவங்க டாக்குமெண்டேஷன் வந்து சரியா செய்யணும். டாக்குமெண்ட் இப்போ waqf சொத்து இருக்கு, waqf சொத்தை ரெஜிஸ்டர் பண்றதுக்கு ஆன்லைன்ல போறாங்க அப்படின்னா அங்க வந்து கவர்மெண்ட் இருக்கு, பிரைவேட் இருக்கு, வக்ஃபுக்கு ஆப்ஷனே இல்ல. அதை வைங்கன்னு சொல்லி எத்தனையோ கோரிக்கை கொடுத்து கூட அது எந்த ஒரு ஸ்டெப்ஸும் எடுக்கல இது வரைக்கும். அப்போ உண்மையாவே அக்கறை இருந்துச்சு தான் அவங்க என்ன பண்ணிருக்கணும், வக்ஃபுக்குன்னு சொல்லி தனியா ஒரு டாக்குமெண்டேஷன் வந்து வக்ஃபுன்னு சொல்லி தனியா ஆப்ஷன் வந்து ஏற்படுத்தி இருக்கணும். அப்போ அந்த அதெல்லாம் செய்யாம வக்ஃபை நாம அதுக்கு பாதுகாக்கணும்னு சொல்லி ஒரு வக்ஃபை பத்தி எதுவுமே தெரியாத ஒரு நான் முஸ்லிம்ஸ் 2 பேர் வந்து waqf ஸ்டேட் போர்ட்லயும் waqf சென்ட்ரல் கவுன்சிலையும் வந்து இருக்கணும்னு சொல்லி சட்டம் போடுறாங்க. அதுவும் இல்லாம waqf சொத்து ஒரு கவர்மெண்ட் அபகரிச்சிருக்கு அப்படின்னா அதோடைய தீர்ப்பு வந்து யார் வழங்குவாங்க அப்படின்னா கலெக்டரா. இது என்ன நியாயம் இதெல்லாம்?
இந்து முஸ்லீம் கலவரத்தை தூண்டி விடுற மாதிரி தான் பண்ணிக்கிருக்காங்க. அது கட்டாயமாக நடக்காது. அது என் பேர் மண்ணடி மணவாளன் பேர். இப்போ உங்க இந்த பக்கம் முஸ்லீமுக்கு எடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணுவான், கிறிஸ்டினுக்கு எடுப்பான், அப்புறம் பிற்பட்டவங்களுக்கு எடுப்பான், அப்புறம் எஸ்சி எஸ்டிக்கு எடுப்பான். அதாவது இவன் வந்து அந்த ஹிட்லர் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியாது. இப்போ இந்த ஆள் கொஞ்சம் பார்த்தா இப்படி தான் இருப்பான் போல ஹிட்லரு அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனால் நாட்டு மக்கள் மேல அக்கறையே இல்லை. ஒரு நாலே நாள் முதலாளிகளுக்காக இவங்க வந்து ஆட்சி செஞ்சுக்கிறாங்க. அதனால என்னுடைய இது என்ன தெரியுமா, ஒரே ஒரு சின்ன தொய்வு கூட கொடுக்கக்கூடாது.
இப்ப இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு தர்றோம் அப்படிங்கிற பேர்ல சட்டத்தை அவங்க ஏற்றிருக்கிறாங்க. நம்ம தயாநிதி மாறன் அமைச்சர் சொன்னதை போல ஆடு நனையுதுன்னு ஓலாய் கவனப்பட்டுச்சு, அந்த மாதிரி இந்த குரூப் அவங்க. இது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களை இல்லாமக்கணும், கலாச்சாரத்தை ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக செயல்படுத்தப்பட்ட திட்டம் தான் இது. இதை நாங்க கணக்கெடுக்கிறோம், பராமரிக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி நாளைக்கு வந்து இந்த waqf சொத்துக்கள் எல்லாம் பள்ளிவாசல் முத கொண்டு மதரசா முத கொண்டு அவங்க உள்ள நுழைஞ்சு கைப்பற்றுறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்வாங்க. பிளஸ் அப்படி அவங்க கண்ட்ரோலுக்கு போறப்போ வந்து இஸ்லாமிய கல்ச்சர் கலாச்சாரம் எல்லாம் முழுசா என்ன செய்யும், பாதிக்கப்படும். அப்ப பாதிக்கப்படுங்கிறது வந்து இது ஒரு மறைமுகமான சட்டப்பூர்வமா தாக்குதல் நடத்துறதுக்கான முயற்சி தான் இது. உங்க குரூப்ல உங்க கட்சியில எத்தனை பேருக்கு நீங்க இடஒதுக்கீடு கொடுத்துருக்கிறீங்க, எத்தனை எம்பியை கொடுத்துருக்கிறீங்க, எத்தனை எம்எல்ஏ கொடுத்துருக்கிறீங்க, இல்ல எத்தனை அமைச்சர், எத்தனை அரசு பதவிகள் எத்தனை பேர்த்த நீங்க இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறீங்க? நீங்க இருந்து அறநிலைத்துறை சம்பந்தப்பட்ட அந்த நிர்வாகத்துக்குள்ளேயே இந்துக்கள் அல்லாதவன் போகக்கூடாதுன்னு நீங்க முடிவு பண்றப்ப இதுல மட்டும் நீங்க எங்களுக்கு என்ன என்ன அக்கறையில எந்த நிலையில நீங்க வந்து நீங்க கவலைப்படுறதை நீங்க காட்டிக்கிறீங்க? இது முழுக்க முழுக்க நாடகத்தனமான பேச்சு தான் இது.
நபிமார்களினுடைய வாரிசுகள் நாங்க வந்து முன்னாடி நின்று இதை நடத்துறோம். ஏன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு மனிதர் தன்னுடைய சொத்தை காப்பாத்துறதுக்காக வேண்டி போராடி இறந்தாரே வந்து அவரு ஷஹீது, ஒரு முஜாஹித், இறை வழியில் போராடியவர் அப்படின்னு இருக்கும் பொழுது அல்லாஹ்வினுடைய சொத்துக்கள் இங்க பால் படுத்துறதுக்கு ஒரு முயற்சி நடக்கும் பொழுது கண்டிப்பா வந்து நாங்க எங்களுடைய உயிரை கொடுத்தாவது இந்த சொத்துக்களை மீட்டெடுப்பதற்கு முயற்சி செய்வோம். அல்லாஹ் தஆலா இதுல வெற்றியை தருவான்.
நம்மளை வந்து அவங்க எப்படி நினைக்கிறாங்கன்னு சொன்னா, நம்ம எது சொன்னாலும் இவங்க வந்து நமக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அவங்க கொண்டிருக்காங்க. அது இல்லைங்கிற நிரூபிக்கிறதுக்கு தான், இல்ல எங்களை நீங்க நினைச்ச மாதிரி ஏப்ப சாப்பியாலாம் நாங்க இல்ல, எங்களுடைய உரிமைகளுக்கு நாங்க என்னைக்குமே நிற்போம். பாபரி மசூதி விஷயத்திலையும் சரி, கடைசி தீர்ப்பு வர வரைக்கும் நம்ம மக்கள் என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு ஆண்டும் போராடிட்டு தான் இருந்தாங்க. இப்பவும் அதை பத்தி பேசப்பட்டுட்டு தான் இருக்கு, யாரும் மறந்துடல. அது மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாம அதுக்கு முன்னிருந்து குரல் கொடுத்து அதற்கான நமக்கு வேண்டிய அந்த உரிமையை என்னைக்குமே பெற்றெடுப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி 100% ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.